வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பார்த்தீங்கன்னா பிறப்புச் சான்றில் அப்பாவுடைய பெயர் இல்லாமல் இருப்பது சரியா, அது நடைமுறையில் இருப்பது சாத்தியமாக இருக்குமா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி மதுரை நீதிமன்றம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பை பற்றி பார்க்கலாம் வாங்க.
இதற்கு முன்பு பாகம் ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது பாகம் இரண்டை பதிவு செய்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
இந்த தீர்ப்பு ஒரு இடைக்கால தீர்ப்பாக சில நடைமுறை காரணங்களால் இருந்ததால் மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தில், சென்னையில் உள்ள உயர்நீதிமன்றம், ஆங்கிலத்தில் இதற்கு பெயர் Principal Seat of the Madras High Court, சமீபத்தில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கு நீதிபதி எம் எஸ் ரமேஷ் முன்பாகவே வருகிறது. அப்போது நீதிபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறப்பு மற்றும் இறப்பு சட்டம், மத்திய அரசு சட்டம், சென்ட்ரல் ஆக்ட் மற்றும் இரண்டாயிரம் ஆண்டு தமிழ்நாடு பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு சட்டம் என்ற இந்த இரண்டு சட்டங்களிலும் எங்கேயும் தந்தையின் பெயரை பிறப்புச் சான்றிதழில் குறிப்பிட்டே ஆக வேண்டும் என்று சொல்லப்படவில்லை என்று கூறுகிறார். அப்போது திருச்சி மாநகராட்சி சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் தந்தை பெயரை குறிப்பிடாமல் புதிய பிறப்புச் சான்றிதழ் மதுமிதாவுக்கு வழங்கப்பட்டு விட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை ஏற்றுக்கொண்டு வழக்கை முடித்து விட்டதாக நீதிபதி தெரிவித்தார். பெண் உரிமைக்காக போராடும் போராளிகளும் ஒரு தரப்பு வழக்கறிஞர்களும் இந்த தீர்ப்பை வரவேற்கின்றனர். இந்த தீர்ப்பு நிச்சயம் பெண்களின் உரிமைகளுக்காக போராடுபவர்களுக்கும் முற்போக்கு இயக்கங்களுக்கும் நிச்சயம் பெரிய அளவில் உதவி புரியும். ஏற்கனவே பல உயர் நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றமும் கொடுத்துள்ள இதே போன்ற தீர்ப்புகளுக்கு வலு சேர்க்கும் என்கிறார் பெண்களின் உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கும் மும்பையில் உள்ள சமூக ஆர்வலர் ஜோதி யாதவ். ஆனால் இந்த தீர்ப்பை அமுல்படுத்துவதில் பல நடைமுறை சிக்கல்கள் இருப்பதாக பல வழக்கறிஞர்களும் சமூக ஆர்வலர்களும் குறிப்பிடுகின்றனர். இந்த தீர்ப்பு முக்கியமான தீர்ப்பு தான், சந்தேகம் ஏதும் இல்லை. ஆனால் இதனை நடைமுறைப்படுத்துவதில் பல சிக்கல்கள் உள்ளன. Aadhaar card, ration card, PAN card, driving licence, passport போன்றவற்றை பெறுவதில் இந்த பெண் குழந்தை பெரிய சவால்களை எதிர்கொள்ள வேண்டும். ஏனெனில் மேலே குறிப்பிடப்பட்ட அத்தனை ஆவணங்களும் வெவ்வேறு மத்திய அமைச்சகங்களால் வழங்கப்படுகின்றன. ஒவ்வொரு முறையும் இதில் பிரச்சனை வரும். அப்போது பாதிக்கப்படும் அந்த குழந்தையின் சார்பாக ஒவ்வொரு முறையும் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வர வேண்டும். இதில் உள்ள மிகப்பெரிய சவால் நீதிபதி எம் எஸ் ரமேஷ் போன்றே இந்த வழக்கை விசாரிக்கும் மற்ற மற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பு அளிப்பார்கள் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. நீதிபதி ரமேஷின் தீர்ப்புக்கு எதிராக மாற்று தீர்ப்பை சில நீதிபதிகள் கொடுக்கலாம். அப்போது பிரச்சனை மேலும் மேலும் விரைவடையும் என்கிறார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கும் மனுசுந்தரம். நடைமுறை சிக்கல்களை மேலும் விவரிக்கும் மனுசுந்தரம் இவ்வாறு கூறுகிறார். இன்றைக்கு கிட்டத்தட்ட பொதுமக்களுடன் அன்றாடம் தொடர்பில் இருக்கும் மத்திய மாநில அரசுகளின் அனைத்து துறைகளும் ஆன்லைனில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. உதாரணத்துக்கு பாஸ்போர்ட்டு கேட்டு நீங்கள் விண்ணப்பிக்கிறீர்கள். அதில் தந்தையின் பெயர் என்ற காலம் இருக்கும். அதனை பூர்த்தி செய்யாமல் நீங்கள் அடுத்த பக்கத்திற்கு போக முடியாது. ஆகவே இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு நாடாளுமன்றத்தில் இதற்கான ஒரு சட்டத்தை இயற்றுவதுதான். அப்போது ஆன்லைனில் விண்ணப்பிப்பவர்களின் வசதிக்காக மத்திய மாநில அரசுகளின் அனைத்து கம்ப்யூட்டர்களிலும் இதற்கேற்ற தொழில்நுட்ப வசதிகள் சரி செய்வது தொடங்கும். அவ்வளவு சுலபத்தில் மத்திய அரசு இதற்கு ஒப்புக்கொள்ளாது. ஏனெனில் இந்த தீர்ப்பு குடும்பம் என்று ஒரு கோட்பாட்டையே கேள்விக்கு உள்ளாக்குகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளுக்கும் மேலாக இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளை பார்க்கும்போது தந்தையின் பெயரை போடாமல் பிறப்புச் சான்றிதழ் வழங்குவதற்கு தேவையான சட்டத்திட்டத்தை இன்றைய மத்திய அரசு நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு மிக முக்கியமான சமூக போராட்டத்தை, தனி மனித உரிமைகளுக்கான போராட்டத்தை தற்போதைக்கு மதுமிதா ரமேஷ் துவங்கியிருக்கிறார். நாளைக்கு வளர்ந்து வரும் அவரது மகளும் இதில் சேர்ந்து கொள்வார். ஆங்கிலத்தில் சொன்னால் Madhumitha Ramesh may have won the battle but certainly not the war. எனக்கு ஆங்கிலம் தெரியாது, இதில் ஏதேனும் பிழை இருந்தால் திருத்திக் கொள்ளவும். அதாவது போரின் ஒரு முனையில் மதுமிதா வென்றிருக்கிறார். இறுதி யுத்தத்தில் அவர் வெற்றி பெறுவாரா என்பதை பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும். இதுதான் கள யதார்த்தம்.
கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் சிநேகிதா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் சிநேகிதா. கடவுளை கூட பார்க்கணும்னா காசு வேணும் சிநேகி. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.